நெல்லையில் உள்ள மாஞ்சோலை தேயிலை தோட்ட சாம்ராஜ்யம் முடிவுக்கு வந்ததை அடுத்து தலைமுறை தலைமுறையாக தாங்கள் வாழ்ந்த இடத்தை விட்டு வெளியேற தயாராகிவிட்டனர் தொழிலாளர்கள். தாயாய் பிள்ளையாய் ஒன்று சேர்ந்து வாழ்ந்த அவர்கள் சோகப் பாடலை பாடி ஒருவருக்கொருவர் பிரியா விடை பெற்றனர். காண்போரை கலங்கச் செய்த சம்பவம் குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
வாழ்ந்த இடத்தை விட்டு கொடுக்கவும் பழகியவர்களை விட்டு பிரியவும் மனமில்லாத தொழிலாளர்கள் தேயிலை தோட்டத்தில் ஒன்று கூடி சோகத்தோடு பாடிய பாடல்தான் இது.
பசுமை நிறைந்த நினைவுகளே, பாடித் திரிந்த பறவைகளே, பழகி பிரிந்த தோழர்களே, பிரிந்து செல்கின்றோம், நாம் பிரிந்து செல்கின்றோம்.
நெல்லை மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் உள்ள இயற்கை எழில் கொஞ்சும் இடம் மாஞ்சோலை, காக்காட்சி, நாலுமூக்கு, ஊத்து, குதிரை வெட்டி ஆகிய பகுதிகள். இந்த இடங்களை தொன்னூற்று ஒன்பது ஆண்டுகளுக்கு குத்தகைக்கு எடுத்தது பிபிடிசி எனப்படும் the Bombay Burma Trading Corporation Private Limited நிறுவனம். இதனையடுத்து அங்குள்ள தேயிலை தோட்டங்களில் இரண்டாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணிபுரிந்து வந்தனர். குத்தகைக்கு எடுத்த நிறுவனத்தின் குத்தகை காலம் வரும் இரண்டாயிரத்து இருபத்தி எட்டாம் ஆண்டுடன் முடிவடைகிறது. குத்தகை முடிய இன்னும் நான்கு ஆண்டுகள் உள்ள நிலையில் மாஞ்சோலை பகுதியை காப்புக்காடாக அறிவிக்க உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. இதனையடுத்து மாஞ்சோலையை விட்டு வெளியேற்ற முடிவு செய்த பிபிடிசி நிறுவனம் தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு விருப்ப ஓய்வு வழங்குவதாக அறிவித்தது. ஜூன் பதினான்காம் தேதிக்குள் அங்குள்ள தொழிலாளர்கள் அனைவரும் விருப்ப ஓய்வு கண்டிப்பாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என தொழிலாளர்களுக்கு தெரிவிக்கப்பட்டது. வீடுகளை காலி செய்யவும் தொழிலாளர்கள் யாரும் மாஞ்சோலை தேயிலை தோட்டத்திற்கு வர வேண்டாம் என்றும் அறிவிக்கப்பட்ட நிலையில் விருப்ப ஓய்வுக்கான காசோலை வழங்கப்பட்டு வருகிறது. மாஞ்சோலை சகாப்தம் முடிவுக்கு வருவதை அடுத்து தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் அங்கிருந்து விடைபெறுகின்றனர். சுக துக்கங்களை பகிர்ந்து காலம் காலமாய் தாயாய் பிள்ளையாய் ஒன்று சேர்ந்து வாழ்ந்தவர்களை விட்டும் தங்களை வாழ வைத்த மண்ணை விட்டும் தொழிலாளர்கள் பிரியும் நேரம் வந்துவிட்டது. தங்கள் சோகத்தை பகிர்ந்து கொள்ளும் வகையில் மாஞ்சோலை தொழிலாளர்கள் தாங்கள் வேலை பார்த்த தேயிலை தோட்டத்தில் ஒன்று கூடினர். சுற்றி நின்ற தொழிலாளர்கள் தங்கள் சோகத்தை பகிர்ந்து கொள்ளும் வகையில் பசுமை நிறைந்த நினைவுகளே பாடி பறந்த பறவைகளே என்ற பாடலை உருக்கமாக பாடிய காட்சி சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது.
பாடி திரிந்த பறவைகளே, பழகி தெரிந்த தோழர்களே, நாம் பிரிந்து செல்கின்றோம். வரவில்லாமல் செலவு செய்து வாழ்ந்து வந்தோமே, நாம் வாழ்ந்து வந்தோமே, வாழ்க்கை துன்பம் அறிந்திடாமல் வாழ்ந்து வந்தோமே, நாம் வாழ்ந்து வந்தோமே.
கனத்த இதயத்துடன் பிரிவதற்கு மனமில்லாமல் ஒரே குரலாய் தங்களுடைய மனக்குமுறலை பாடல் மூலம் தொழிலாளர்கள் வெளிப்படுத்தினர். மாஞ்சோலை தேயிலை தோட்டத்தில் பணிபுரிந்து வந்த நாட்களை நினைவுகூரும் வகையில் அவர்கள் பாடிய பாடல் காண்போரை கலங்கச் செய்தது.
பசுமை நிறைந்த நினைவுகளே, பாடித் திரிந்த பறவைகளே, பழகி பிரிந்த தோழர்களே, பிரிந்து செல்கின்றோம், நாம் பிரிந்து செல்கின்றோம். எந்த ஊரில் எந்த நாட்டில் எங்கு காண்போமோ, நாம் எங்கு காண்போமோ.
மாஞ்சோலையை விட்டு வெளியேறும் நிலை ஏற்பட்ட போதும் தேயிலை தோட்டத்தை அரசு ஏற்று நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையை அவர்கள் தொடர்ந்து முன்வைத்து வருகின்றனர். எது எப்படியாக இருந்தாலும் காலம் காலமாக வாழ்ந்த மண்ணை விட்டு பிரியும் சோகம் அவர்கள் மனதில் என்றும் நீங்காமல் இருக்கும் என்பது மட்டும் மறுக்க முடியாத உண்மை.